வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. வடிவு யோசனையோட போர் அடிச்சு போய் அவங்க வீட்டு சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ வெளியே சவுண்டு கேக்குது. ஸ்கூட்டர் சத்தம் கேட்டு அவங்க எழுந்திருக்க உள்ளர முத்துவேல் வர்றாரு. எங்க போனீங்க, ஏன் வீட்டுக்கு வர இம்புட்டு நேரம் அப்படின்னு வடிவு கேட்க, குமார் விஷயமா தான் அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல, அவனை நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குதுங்க. சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, எந்த வேலையுமே பண்ண முடியல. ரெண்டொரு நாள்ல அவன் வந்துருவான்னு சொன்னீங்க, வர்ற மாதிரியும் தெரியலையேன்னு வடிவு கேக்குறாங்க. உங்ககிட்ட சக்தி எதுவும் சொல்லலையா அப்படின்னு முத்துவேல் கேட்க, எதை பத்தின்னு கேக்குறாங்க வடிவு. குமார் விஷயமா என் முன்னாடி வச்சுதான் வக்கீல் சக்திக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, தம்பி எதுவும் சொல்லலையேங்க அப்படின்னு வடிவு சொல்ல, குமார் நாளைக்கு வந்துருவான் அப்படின்னு சந்தோஷமா சொல்றாரு முத்துவேல். வடிவுக்கும் குப்புன்னு ஒரு சந்தோஷம் வருது. நிஜமாவாங்க சொல்றீங்க அப்படின்னு அவங்க நம்ப முடியாம கேட்க, ஆமா நாளைக்கு அவன் வந்துருவாங்கிறாரு முத்துவேல். கடைசியில கடவுள் நம்ம விஷயத்துல கண்ணு திறந்துட்டாருங்க, என் வேண்டுதல் பளிச்சிருச்சு, முருகா என் புள்ள வீட்டுக்கு வரப்போறான் அப்படின்னு ஏதோ ஃபாரின்ல இருந்து பல வருஷம் கழிச்சு வரப்போற மாதிரி வடிவு ரொம்ப பரவசப்பட்டுட்டு இருக்காங்க. மாரிக்கு இது தெரியுமா இல்லையான்னு தெரியல, நான் வேணும்னா எழுப்பி சொல்லிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு வடிவு கேட்க, சக்திக்கு தெரிஞ்ச விஷயம் மாரிக்கு எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்னு முத்துவேல் கேட்க, மாரி ஏன் என்கிட்ட சொல்லல, என்கிட்ட சொன்னாலும் நான் சந்தோஷம் தானேங்க படுவேன், அப்ப கூட ஏன் மாரி என்கிட்ட எதுவும் சொல்லல அப்படின்னு யோசிக்கிற வடிவு அவங்களே பதில் சொல்லிக்கிறாங்க. ஓ, மறந்துருப்பாளா இருக்கும். சரி, அத்தைக்கு இந்த விஷயம் தெரியுமா, நான் வேணும்னா அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேனே அப்படின்னு வடிவு ஒரே ஆர்வத்தோட சொல்ல, அம்மா மாத்திரை போட்டுட்டு தூங்கி இருப்பாங்க, இப்ப எழுப்ப வேண்டாம், காலையில சொல்லிக்கலாங்கிறாரு முத்துவேல். அவரு கதவை திறந்துட்டு ரூம்ல வந்து பெட்ல உட்கார வடிவும் பின்னாடியே வர்றாங்க. நீங்க இன்னும் சாப்பிடலையான்னு வடிவு கேட்க, இல்ல வேண்டாங்கிறாரு அவரு. நைட்டு சாப்பிடாமலாம் படுக்க கூடாதுங்க அப்படின்னு வடிவு சொல்ல, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதால கொஞ்சம் அசதியா இருக்கு, நான் தூங்குறேன்னு முத்துவேல் சொல்ல, தூங்க போறீங்களா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குற மாதிரி கேக்குறாங்க வடிவு. ஆமா, ஏன் கேக்குறேன்னு முத்துவேல் கேட்க, இல்ல குமார் விஷயத்துல ஒரு முடிவு தெரிஞ்சதும் நான் வேற ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன் அப்படின்னு தயங்குற வடிவு, சரி பரவாயில்ல நீங்க தூங்குங்க, காலையில பேசிக்கலாம், குமார் வீட்டுக்கு வந்ததும் பேசுறேன் அப்படின்னு வடிவு சொல்ல, என்ன விஷயம்னு முத்துவேல் கேக்குறாரு. இல்ல நீங்க அசதியா இருப்பீங்க, நீங்க தூங்குங்க அப்படின்னு வடிவு சொல்ல, சரி பரவாயில்ல சொல்ல வந்ததை சொல்லுங்கிறாரு முத்து. ராஜி கல்யாணமும் அரசி கல்யாணமும் ஒரே சூழ்நிலையில தான் நடந்திருக்கு. குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அரசி இங்க வந்திருந்தா, அதே மாதிரி தான் நம்ம ராஜி போய் அங்க இருக்கா. ரெண்டு கல்யாணத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. அரசி அவளா தாலி கட்டிக்கிட்டா, ராஜிக்கு கதிர் தாலி கட்டி இருக்கான். அதுக்காகலாம் ராஜி அங்க இருக்கணும்னு இல்லல்ல. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சதும் அரசி அவங்க வீட்டுக்கு போயிட்டா, அதே மாதிரி ராஜியும் நம்ம வீட்டுக்கு வரணும்ல.
அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. அடேங்கப்பா, என்னப்பா லாஜிக் இது? அரசி இங்க பேயிங் கெஸ்டா இருக்கதும் ராஜி அங்க தாலி கட்டிக்கிட்ட கெஸ்டா இருக்கதும் என்ன கதைன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. முத்துவேல் ஒன்றும் பேசாம அமைதியா பார்த்துட்டு இருக்க ராஜி நம்ம வீட்டுக்கு வர்றது தாங்க நியாயம். அன்னைக்கு அரசி இருந்த இடத்துல தான் நானும் இருந்தேன்னு அவளே வாயை விட்டு சொன்னாலேங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அரசி அவங்க வீட்டு ஆளுங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னைய நீங்க எப்ப வந்து கூட்டிட்டு போறீங்கன்னு அவ கேட்காம கேட்டதா தானேங்க அர்த்தம் அப்படின்னு செம்மையா கண்டுபிடிச்சு கேக்குறாங்க வடிவு. இவ செத்து போயிடக்கூடாதுன்னு கதிர் கல்யாணம் பண்ணுனதா சொன்னா, இவளால கதிர் நிறைய இழந்துட்டாங்கிறதையும் சொன்னா. எந்த இடத்துலயுமே கதிருக்கும் அவளையும் ஒவ்வொரு இடத்துலயாவது பிடிச்சிருக்குன்னோ ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னோ அவ சொல்லவே இல்லையேங்க. பிள்ளைங்க மனசு பெத்தவங்களுக்கு தாங்க தெரியும். நகை விஷயத்துல கூட அவ எதையாவது சொல்லி தப்பிச்சிருக்க முடியும். கல்யாணம் நடந்து இத்தனை நாளைக்கு அப்புறம் அந்த கல்யாணத்தை பத்தின உண்மையெல்லாம் இப்ப அவ நம்ம கிட்ட சொல்றானா என்னங்க அர்த்தம்? அதுவும் அரசி அவங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட உண்மையை சொல்றானா என்ன அர்த்தங்க? நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கு வர நினைக்கிறான்னு தானேங்க அர்த்தம். ஏற்கனவே இந்த வீட்டுக்கு வர முடியாம நடுத்தெருவுல நின்னு இருக்கா, செத்து போயிடலான்னு கூட நினைச்சிருக்கா. இன்னொரு தடவை அவ அப்படிப்பட்ட நிலைமையில நிக்க வேண்டாங்க. அரசிக்கு போறதுக்கு இடம் இருக்கிற மாதிரியே நம்ம பொண்ணுக்கும் இடம் இருக்குன்னு நாம காட்டணுங்க. நாம நம்ம ரெண்டு கையையும் நீட்டி ராஜிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுங்க அப்படின்னு வடிவு சொல்றதுல இருந்தே பாண்டியனோட சப்போர்ட் அரசிக்கு எவ்வளவு தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குன்றது நல்லாவே தெரியுது. ஓகே ஓகே, நடத்துங்க நடத்துங்க. முத்துவேல் அமைதியா உட்கார்ந்துருக்க. இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நாளைக்கு குமார இங்க கூட்டிட்டு வந்த கையோட நம்ம ராஜியையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுங்க. நம்ம பொண்ணுக்காக நீங்க இதை செய்யணுங்க அப்படின்னு மனசுல இருந்ததெல்லாம் கொட்டி முடிச்சிடுறாங்க வடிவு. கல்லூலி மங்கன் முத்துவேல் அப்பையும் அப்படியே உட்கார்ந்துருக்காரு. மறுநாள் பொழுது விடியுது. கோலம் போட்டுட்டு இருக்காங்க. ஏய் ராஜி, அந்த கலர் வேணாம், இதை கொடு அப்படின்னு மீனா கொடுக்க ராஜி அதை கையில வாங்கிட்டு இருக்காங்க. மயில் ஒரு பக்கம் செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ராஜி எந்த கான்சியஸும் காட்டாம அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க, என்ன மேடம் ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க மீனா. ம் ஒன்னும் இல்லக்கான்னு ராஜி சொல்ல, பார்த்தா அப்படி தெரியலையேங்கிறாங்க மீனா. நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நீ சொல்ற டோன்லயே தெரியுது நீ நல்லா இல்லைன்னு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க. இவங்க ரெண்டு பேர் பேசுறதையும் ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருக்க மயிலு, ஆமா ராஜி, நீ ஆள் என்னமோ கொஞ்சம் டல்லா தான் இருக்க அப்படின்னு சொல்ல, மீனாவும் சப்போர்ட்டுக்கு ஆள் கிடைச்ச சந்தோஷத்துல ஆ அப்படிங்கிறாங்க. அது நைட் சரியா தூங்கல அப்படின்னு ராஜி சொல்ல, மீனா கேள்வியா பார்க்க ஏன் தூங்கலன்னு கேள்வியாவே கேட்டுடுறாங்க மயிலு. தூக்கம் வரலக்கான்னு ராஜி சொல்ல, என்ன நைட்டு ஃபுல்லா நீயும் கதிரும் ஒரே ரொமான்ஸா அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல கேக்குறாங்க மீனா. அவ்வளவுதான், ராஜிக்கு இங்க நைட்டு ஞாபகமெல்லாம் வந்து பயங்கர கோவம் ஆயிடுறாங்க. ரொமான்ஸ் ஒண்ணுதான் குறைச்சல் அப்படின்னு கையில இருக்க டப்பிய லொட்டுன்னு தரையில அடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க ராஜி. ஐயோ அடியை அடியை, ஏண்டி என் கோலத்தை இப்படி, அக்கா கலர் பொடியை கொட்டி வச்சுட்டாக்கா அப்படின்னு பயங்கர பதட்டமாகிற மீனா. ஏய் என்னடி என்ன ஆச்சு, கதிருக்கும் உனக்கும் ஏதாச்சும் சண்டையான்னு மீனா கேக்குறாங்க. மயிலும் பக்கெட்டை கீழே வச்சுட்டு ஓடி வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு ராஜி மெதப்பா சொல்ல, வரிஞ்சு கட்டிக்கிட்டு எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உள்ளர இருக்க சோஃபாவை என் பக்கத்துல இழுத்து போட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நான் பஞ்சாயத்து பண்ணிடுறேன் அப்படின்னு வீராவேசமா சொல்றாங்க மீனா. ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா விடுங்க அப்படின்னு ராஜி சிடுசிடுக்க, ஆ நீ ஏன் இப்படி இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு ராஜி அப்படின்னு மயில சொல்ல, என்ன தெரிஞ்சிருச்சுன்னு கேக்குறாங்க மீனா. இல்ல ராஜி கல்யாண விஷயம் பத்தி எல்லார்கிட்டையும் சொன்னதுல இருந்து இதையே தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ராஜி இப்பதான் இதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கா போல இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, குழம்பி போய் மீனா பார்க்க, என்னது சொல்லுங்க பாக்கலாங்கிற மாதிரி ராஜி பாக்குறாங்க. உடனே மீனா மண்டையை பிச்சுக்கிட்டு, அக்கா இவ ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு புரியல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த விளக்கமே எனக்கு புரியலங்கிறாங்க மீனா. அது வேற ஒண்ணும் இல்ல மீனா, அரசிக்கு நடந்தது விருப்பம் இல்லாத கல்யாணம், இதோ ராஜிக்கு நடந்ததும் விருப்பம் இல்லாத கல்யாணம். அரசி இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, அதே மாதிரி ராஜியும் அவ வீட்டுக்கு போகணும்னு தானே ஆசைப்படுவா, அதை பத்தி தான் அவ யோசிச்சுட்டு இருக்கா போல இருக்கு. என்ன ராஜி அப்படின்னு மயில கரெக்டா யோசிச்சு தப்பா கேக்குறாங்க. மீனா அதிர்ச்சியோட ராஜிய பாக்குறாங்க. ராஜி எப்படி இப்படிலாம் அப்படிங்கிற மாதிரி மயில பாக்க, ஆனா ஒண்ணு, இவ அங்க போயிட்டா உனக்கு தானே ரொம்ப கஷ்டம் மீனா, எனக்குமே ரொம்ப கஷ்டம்தான், போர் அடிக்கும், பேச்சு துணைக்கு ஆளே இருக்காது அப்படின்னு மயிலு கெக்க பிக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க, ஏய் எவ இங்க போ போறா அப்படின்னு கேட்டுக்கிட்டு கோமதி அங்க வந்து நிக்கிறாங்க. உடனே மீனா, அரசிக்கும் ராஜிக்கும் ஒரே மாதிரி தான் கல்யாணம் ஆச்சான், அரசி எப்படி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலோ அதே மாதிரி ராஜியும் அவங்க வீட்டுக்கு போகணுமா அக்கா சொன்னாங்கங்கிறாங்க மீனா. இதுக்கு மேல இங்க நிக்க முடியாதுன்னு ராஜி உள்ளர ஓடிட, அத்தை அவ அங்க வீட்டுக்கு போகணும்லாம் நான் சொல்லல, போகணுமான்னு சும்மா கேட்டேன் அப்படின்னு மயிலு கேட்க, ஐயோ லூசாம்மா நீ அப்படின்னு கோமதி கேட்க, ஏன் அத்தை அப்படின்னு மயில குழப்பத்தோட கேக்குறாங்க. புள்ளத்தாச்சியா வேற இருக்க, என்னால உன்னை திட்ட கூட முடியல அப்படின்னு கோமதி சங்கடப்பட, ஏன் அத்தை நான் தப்பா எதுவும் கேட்டுட்டேனாங்கிறாங்க மயிலு. ஏய் நீ கேட்டது பூரா தப்பு தாண்டி, அந்த பொறுக்கி அரசிய மிரட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், ஆனா கதிர் அப்படியா செஞ்சான்? குமார் ஒரு கேடு கெட்டவன், அதனால அரசிய அவங்க அப்பா கூட்டிக்கிட்டு வந்தாரு. ஆனா ஏன் புள்ள எம்பிட்டு நல்லவன், அவனை விட்டுட்டு ராஜி ஏண்டி அங்க போகணும்னு கேக்குறாங்க கோமதி. நீ ஒரு துருப்பிடிச்ச சுத்தியல், நீ புடுங்கறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான்னு மயிலுக்கு கோமதி சொல்லாம சொல்றாங்க. ஐயோ இதுல நல்லவங்க கெட்டவங்கன்ற விஷயமெல்லாம் இல்ல அத்தை அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ அப்புறம் அப்படின்னு பாக்குறாங்க கோமதி. இல்ல பிடிக்காதவங்க ரெண்டு பேர் எதுக்கு ஒன்னா இருக்கணும் அதான் அப்படின்னு மயிலே ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்க. ராஜி உங்ககிட்ட சொன்னாலாக்கா அவளுக்கு கதிரை பிடிக்காதுன்னு? இல்ல கதிர் தான் உங்ககிட்ட சொன்னானா எனக்கு ராஜியை பிடிக்காதுன்னு அப்படின்னு வெடுக்குன்னு கேக்குறாங்க மீனா. ராஜி அன்னைக்கு மாமா கிட்ட சொன்னால எதிர் வீட்டாளுங்க கல்யாணம் பண்ண வரைக்கும் பேசிக்கிட்டது கூட இல்லைன்னு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதுன்னு அவ தானே சொன்னா அப்படின்னு மயிலு கரெக்டா கேக்குறாங்க. ஐயோ இவளை வச்சுட்டு நான் என்னடி பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே சலிச்சுக்கிற கோமதி, ஏய் அது கல்யாணம் பண்ற வரைக்கும் தாண்டி அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி மயிலு பாக்குற. ஆமாங்க்கா இப்ப அப்படி இல்லை இல்ல, ஒருத்தர் மேல ஒருத்தர் உசுராதான் இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க. ஆ அப்படின்னு கோமதியும் தலையை ஆட்டிட்டு இருக்காங்க. நீங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லி நல்லா இருக்கவங்கள பிரிச்சு விட்டுறாதீங்கக்கா அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற, ஏதோ எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், நீங்க என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஐயோ நான் வர்றேன் அத்தை, நான் எது பேசினாலும் பிரச்சனை ஆகுது, இனிமே பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மயில உள்ளர போயிடுறாங்க. எப்படி பேசிட்டு போறாங்க பாருங்க அத்தை அப்படின்னு மீனா ரொம்ப மனசு வருத்தத்தோட கேட்க, ஏய் அவ எப்பவுமே அப்படிதாண்டி, என்ன பேசணும்னு தெரியாம லூசு மாதிரி உளருவா அவ. ஏம்மா அவ வீட்டுல இருந்து வந்து அவளை கூட்டிட்டு போறேன்னு சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு கோமதி கேட்க, நீங்க வேற அத்தை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நடக்காத விஷயத்தெல்லாம் நாம ஏன் யோசிக்கணும், ஐயோ என் கோலத்தையே வேஸ்ட் பண்ணிட்டா அப்படின்னு மீனா போக, ஏற்கனவே வடிவு பிளான் போட்டிருக்காங்கன்றது தெரியாத கோமதி என்ன இந்த மாதிரிலாம் பேச்சு வருதுன்னு குழம்பி போய் நிக்கிறாங்க. கோவமா வந்த ராஜி அவங்க ரூம்ல உட்கார்ந்து இருக்காங்க. பயங்கர கோவத்துல ரொமான்ஸ் ரொமான்ஸ் அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்க கதிர் தலையை தோட்டிக்கிட்டு உள்ளர வர்றாரு. வந்த கதிரை பார்த்து ராஜி முறைக்க, தூங்கி எழுந்தாலும் கோவம் கொஞ்சம் கூட குறையல போல இருக்கே, வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிக்காம பொத்து நாப்புல எஸ்கேப் ஆயிடுறா கதிரு அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிற கதிரு தலையை தோட்டிட்டு பேசாம தலையை குனிஞ்சிட்டு துண்டை பெட்டு மேல போடுறாரு. ஆஹாஹா ஈரட்டவலு தெரியாம பெட்ல வச்சுட்டேன் அப்படின்னு கையில எடுத்துக்கிறவரு பெட்ல அந்த இடத்த தொட்டு பார்த்துட்டு ஈரம்லாம் ஆகல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எஸ்கேப் ஆகலாமான்னு பார்க்குறவரு ராஜு கோவமா இருக்கதை பார்த்துட்டு மெதுவா பக்கத்துல உட்கார்றாரு. கோவமா இருக்கியா அப்படின்னு அவர் மெதுவா கேட்க, ஆமாங்கிறாங்க ராஜி. ஏன் மேலையா அப்படின்னு கதிர் கேட்க, கொஞ்சம் முன்னாடி வரையில இல்ல, ஆனா இப்ப ஓ மேலையும் எல்லார் மேலையும்னு கோவமாவே சொல்றாங்க ராஜி. என்ன ஆச்சு அப்படின்னு கதிர் கேட்க, சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க ராஜி. சரி விடு அப்படின்னு கதிர் சொல்ல, விருப்பம் இல்லைன்னு சொன்னா விட்டுடுவியா, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு ராஜி கத்த, கேட்டா சொல்லுவியான்னு கேக்குறாரு கதிரு. கேளு அப்படின்னு ராஜி சொல்ல, சரி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாரு கதிரு. நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ராஜி சொல்ல, இவ பேச்ச நம்பி பல்பு வாங்கிட்டடா கதிரு அப்படின்னு கதிர் பேசாம பாக்குறாரு. இந்த வீட்டுல யாரும் சரியில்லைன்னு ராஜு கொதிக்க, ஏன் ஏன் எங்க வீட்டு ஆளுங்களெல்லாம் இப்ப திட்டுறேன்னு கேக்குறாரு கதிர். ஆ, உன் வீட்டு ஆளுங்க தான்ப்பா, எல்லாரும் உன் வீட்டு ஆளுங்க தான், நான் யாரையும் எதுவும் சொல்லல, சாரி அப்படின்னு ராஜு பயங்கர கோபத்தோட சொல்ல, என்னாச்சு உனக்குன்னு கேக்குறாரு கதிர். தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு ராஜு வெடுக்குன்னு கேக்குறாங்க. ஏய் லூசா நீ, ஏற்கனவே என் மேல கோவமா இருக்க, இன்னைக்கு என்னமோ நடந்திருக்கு, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, சொல்ல வேண்டியது தானே, அப்புறம் எதுக்கு இப்ப ஓவரா சீன் போடுற அப்படின்னு கதிர் கேட்க ராஜி கதிரை முறைக்கிறாங்க. நேத்து விஷயத்துக்கு நம்ம அப்புறமா வருவோம்னு கதிர் சொல்ல, நேத்து விஷயத்தை பத்தி பேசவே எனக்கு விருப்பம் இல்லைங்கிறாங்க ராஜி. ஓகே, இன்னைக்கு என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்கிறாரு கதிர். உனக்கு நடந்ததும் பிடிக்காத கல்யாணம், அரசிக்கு நடந்ததும் பிடிக்காத கல்யாணம், அதனால அரசி இங்க வந்தா மாதிரி நீயும் உன் வீட்டுக்கு போயிருவியான்னு மயிலக்கா கேக்குறாங்க அப்படின்னு ராஜு கோவமா சொல்ல, ஒரு நிமிஷம் யோசிக்கிற கதிர், சரியான கேள்வி இல்ல, நான் கூட அப்படிலாம் யோசிக்கவே இல்ல, பரவாயில்லையே அண்ணி வக்கீல் மாதிரி இல்ல கேட்டிருக்காங்க, அவங்க கேட்கறதும் நியாயம்தானே, நீ உன் வீட்டுக்கு தானே திரும்ப போகணும், உங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இனிமே உன்னை சந்தோஷமா ஏத்துக்குவாங்க, நீயும் உன் வீட்டுல ஜாலியா இருக்கலாம்ல அப்படின்னு முட்டாளாட்டம் கதிர் கேட்க பயங்கர ஃபியூரியஸ் ஆகுறாங்க ராஜி. அவங்க பயங்கர கோவத்தோட அடிச்சிடக்கூடாதுன்னு எழுந்து நிக்க, ஏய் என்ன யோசிக்கிற அப்படின்னு ராஜு கேட்க, கதிரை அடிக்கிறதுக்கு மனசு இல்லாம அங்க இருக்க ஒரு பொருள் எடுத்து டப்பார்னு தரையில வீசுறாங்க ராஜி. கதிரும் அதிர்ந்து போய் எழுந்து நின்னு, ஏய் என்ன இதை போட்டு உடைக்கிற அப்படின்னு கேட்க, ஆ உன்னை தூக்கி போட்டு அடிக்க முடியாதுல்ல, அதனாலதான் அதை தூக்கி போட்டு அடிக்கிறேன், தெரியாம தான் கேக்குறேன், மட சாம்பிராணியா நீ, இல்ல மாங்காய் மடையனா நீ அப்படின்னு ராஜு கத்த, ஏய் எதுக்கு என்னை இப்ப திட்டுறேன்னு கேக்குறாரு கதிர். விட்டா நீயே என்னை எங்க வீட்டுல கொண்டு போய் விடுற மாதிரி பேசுற அப்படின்னு ராஜு கேட்க, ஆ உனக்கு போகணும்னா சொல்லு, இந்த நிமிஷமே உன்னை கூட்டிட்டு போய் விட்டுறேங்கிறாரு கதிர். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட வந்து பேசினேன் பாரு, என்ன சொல்லணும், ஆளும் மண்டையும் ச்சே அப்படின்னு ராஜி அங்கிருந்து போயிட, ஏய் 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு கதிர். என்ன பிரச்சனை இவளுக்கு அப்படின்னு கதிர் தனியா நின்று யோசிக்க, போன வேகத்திலேயே திரும்பி வர்ற ராஜி, இந்தா இந்த டவலை மரியாதையா கொண்டு போய் கொல்லப்புறத்துல காய போடு, ஈர டவலை கட்டில்ல போடுறது, அழுக்கு துணியை அங்க இங்கே போடுறதுன்னு ஏதாவது பண்ணுன அம்புட்டு தான் சொல்லிட்டேன் நினைச்சதை சொல்ல முடியாம பயங்கர கோவப்படுறாங்க ராஜி. கதிர் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க, ஏழு கழுத வயசாகுது, கொஞ்சம் கூட அறிவே இல்லை ஹம் அப்படின்னு செம்மையா திட்டி விட்டுட்டு திரும்புறவங்க அப்பையும் கோபம் அடங்காம, இங்க பாரு, இந்த அளவுக்கு தான் உனக்கு அறிவுன்னா நாலு இல்ல நாற்பது அரியர் வரும் ஹம் அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து போக, அம்மாடியோ என்ன பேச்சு பேசிட்டு போறா, என்னமோ இவ வீட்டுக்கு வந்து இவளை நான் வாசப்படி வரலும் வந்து நின்று கூப்பிட்ட மாதிரியும், அதுக்கப்புறம் நான் ஏதோ இவளை அனுப்பி வச்ச மாதிரியும் இல்ல பேசுறா. ஆ இவளை கடுப்பேத்துறதும் ரொம்ப ஈஸியா தான் இருக்கு, ம் ம் ஜாலியாவும் இருக்கு அப்படின்னு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ரேஞ்சுக்கு ஆடிட்டு இருக்காரு கதிர். ராஜிக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தலையில அடிச்சுக்கலாம் போல இருக்கு. சரவணன் வெளியில நின்று போன் பேசிட்டு இருக்காரு. அண்ணே நீங்க கவலையே படாதீங்கண்ணே, சொன்ன நேரத்துக்கு நீங்க கேட்ட பொருள் எல்லாம் உங்க இடத்துல வந்து இருக்கும், அதுக்கு நான் பொறுப்பு. தோரம் இருப்பானே, சாரிண்ணே நான் பாத்துக்கிறேனே அப்படின்னு அவர் போனை வச்சுட்டு திரும்ப எதிர் வீட்டுக்கு கார் வருது. யாரா இருக்கும் அப்படின்னு சரவணன் ஆர்வமா பாக்குறாரு. முதல்ல ஃப்ரண்ட் சீட்ல இருந்து முத்துவேல் இறங்க, பேக் சீட்ல இருந்து குமரவேல் இறங்குறாரு. டிரைவர் சீட்ல இருந்து சக்திவேல் இறங்கி வர்றாரு. குமார் எதிர் வீட்டை பார்த்துட்டு இருக்க, டேய் வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு முத்துவேல். மாரி ரொம்ப எக்ஸைட் ஆகி, குமாரு குமாரு எப்படிடா இருக்க? உன்னைய போலீஸ் புடிச்சிட்டு போனதுல இருந்து அம்மா நிம்மதியா தூங்க கூட இல்லடா, எப்படிடா இருக்கிற? போலீஸ்காரங்க உன்னை அடிச்சாங்களா, கொடுமைப்படுத்தினாங்களா, அடி ஏதாவது பட்டிருக்காப்பான்னு கையை நெஞ்செல்லாம் தடவி தடவி பாக்குறாங்க மாரி. இப்பதான் குமாரு என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு வடிவம் சொல்லிட்டு இருக்க பாட்டி கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. சரவணன் உள்ளர போலான்னு திரும்ப குமார வெளியே கூட்டிட்டு வரவே முடியாதுன்னு நினைச்சவங்க மத்தியில குமார கெத்தா கூட்டிட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு பையனை மிலிட்ரியில இருந்து கூட்டிட்டு வந்த கெத்துல சொல்றாரு சக்திவேல். முதல்ல குமார உள்ளர கூட்டிட்டு போங்கன்னு முத்துவேல் சொல்ல, ஆ அப்படின்னு சக்திவேல் தலையாட்ட, வா குமாரு வா வா குமாரு அப்படின்னு மாறி கூப்பிட, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு வந்துடுறேன் அப்படின்னு வடிவு உள்ளர ஓடுறாங்க. மாறி இத பத்தவைன்னு ஆரத்தி தட்டோட வர்றாங்க. குமாருக்கு வடிவு ஆரத்தி சுத்த அவர் எந்த ஃபீலிங்ஸையும் காட்டாம அப்படியே கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்காரு. நெத்தியில பொட்டு வச்சுட்டு இப்ப உள்ளர கூட்டிட்டு போ போங்கிறாங்க வடிவு. வா வா குமாருன்னு மாறி கையை பிடிச்சு கூப்பிட போங்கிறாரு முத்துவேலும். மத்தவங்க எல்லாம் உள்ளர போக வடிவு ஆரத்தி கரைசலை கொட்டுறதுக்காக ரோட்டுக்கு வர்றாங்க. அதுவரையில நின்னு பாத்துக்கிட்டு இருந்த சரவணன் வேகமா வீட்டுக்குள்ள வர்றாரு. அங்க பாண்டியன் கோமதி அரசின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ராஜி பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சேரை இழுத்து போட்டு சரவணன் உட்கார, என்னடா சரவணா சாப்பிடுறா, ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட பேசிட்டியான்னு கேக்குறாரு பாண்டியன். பேசிட்டேப்பான்னு சரவணன் சொல்ல, டேய் சாப்பிடுறா, சாப்பாடு போடுப்பா அவனுக்கு அப்படின்னு சொல்ல, இந்தான்னு பிளேட் எடுத்து கொடுக்குறாங்க கோமதி. அதை வாங்கிக்கிட்டே அப்பான்னு கூப்பிட அவர் நிமிராமையே ஊன்னு சொல்றாரு. குமார் ரிலீஸ் ஆயிட்டான் அப்படின்னு சரவணன் சொல்ல, கோமதி அதிர்ச்சியோட பார்க்க பாண்டியன் க வாய்க்கு எடுத்துட்டு போன சாப்பாடு அப்படியே அந்தரத்துல நிக்குது. அரசியும் பயங்கர பயத்தோடையும் அதிர்ச்சியோடையும் பாக்குறாங்க. உனக்கு யாருடா சொன்னாங்கன்னு கோமதி சுதாரிச்சுக்கிட்டு கேட்க, இப்பதான் கார்ல கூட்டிட்டு வந்தாங்க, இப்பதான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்கங்கிறாரு சரவணன். ச்சே அப்படின்னு கோமதி சொல்ல அரசி வேர்வையை தொடச்சிக்கிட்டு நிமிந்து பாக்குறாங்க. ஆமா, பெரிய சுதந்திரத்துக்காக பாடுபட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறான், உடனே அவனுக்கு ஆரத்தி எடுத்து அவனை வரவேற்கணும். டேய் அவனை எப்படிடா வெளியில விட்டாங்க அப்படின்னு கோமதி கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க.
ஜாமீன்ல விட்டுருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்தது தானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல பயங்கர டென்ஷன்ல இருக்க சரவணன், இதுக்கு தான்ப்பா அன்னைக்கு அவன் கையை காலை உடைக்கலாம்னு சொன்னோம் அப்படின்னு சரவணன் சொல்ல, எதுக்கு அப்புறம் உங்களை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு நான் ஸ்டேஷனுக்கும் அங்கேயும் அலையிறதுக்கா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லப்பாங்கிறாரு சரவணன். சும்மா இருடா, ஏதாவது பேசிக்கிட்டுன்னு திட்டுறாரு அவரு. ஏங்க வந்தவன் கையை காலை வச்சுட்டு சும்மா இருப்பானா இல்ல அரசிக்கு ஏதாவது தொந்தரவு கொடுப்பானான்னு கேக்குறாங்க கோமதி. ஆ இனிமே அவனுக்கு பிரச்சனை கொடுக்குறோங்கிற நினைப்பே வராதுமா, அதை மீறி வந்துச்சுன்னு வையேன் அப்படியே அவனை அப்படிங்கிறாரு சரவணன். ஏய் ஏய் ஏண்டா ஏண்டா இந்த வீட்டில் நீ ஒருத்தன் தான் உருப்படியா இருந்த, இப்போ நீயும் ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? சும்மா இருடா, சொல்றத கேளுடா சரவணாங்கிறாரு பாண்டியன். ராஜி ஆர்வத்தோட வெளியில பாத்துக்கிட்டு இருக்க, ஏங்க எனக்கு ரொம்ப பயமாவே இருக்குங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் நீ எதுக்கடி பயந்துகிட்டு இருக்கிறவ அப்படிங்கிற பாண்டியன் அரசியை பார்க்க அவங்க வேர்வையை தொடச்சிக்கிட்டே இருக்காங்க. அரசி, அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா, நீ எதுக்கும் பயந்துகிட்டு இருக்காத. எப்படியும் கேஸை தொடர்ந்து நடத்தி அவனை வருஷ கணக்கா உள்ளர உட்கார வைக்க வேண்டியது அப்பாவோட பொறுப்பு, புரியுதா? சாப்பிடுப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதியும் அரசியும் பயத்தோட பார்த்துட்டு தான் இருக்காங்க. சாப்பிட்றா, சோத்தை போட்டு சாப்பிட்றா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க ராஜி அங்கிருந்து நகர்ந்து போறாங்க. வேல்ஸ் ஃபேமிலியில எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. நீ என்ன ஆத்தா வந்ததுலேருந்து என் பையன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்க, ஏன் அவன் வந்தது உனக்கு பிடிக்கலையான்னு சக்திவேல் கேட்குறாரு. தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறான், ஏண்டா ஏண்டா இப்படிலாம் பண்ணுன அப்படின்னு பாட்டி கேட்க, ஆத்தா இதுக்கு நீ பேசாமலே இருந்திருக்கலாங்கிறாரு சக்திவேல். உண்மையை சொன்னா உனக்கு குத்துமேப்பா அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க மாறி இந்தாப்பா இந்தா டீயை குடின்னு கொண்டு வந்து நீட்டுறாங்க. குமரவேல் எப்பவும் இல்லாத அமைதியோட இருக்காரு. சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சுப்பான்னு மாறி கேட்டுட, ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிற சக்திவேல், ஏண்டி அவன் என்ன டூருக்கா போயிட்டு வந்திருக்கிறான்? போயிட்டு வந்தது ஜெயிலுக்கு, சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்குறா. சாப்பாடு ஜெயில் சாப்பாடெல்லாம் வாயில வைக்க முடியாது தெரியுமில்ல, களி தான் தின்றுப்பான். சரி சரி கறி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், வாய்க்கு ருசியா சமைச்சு கொடு அப்படின்னு சக்திவேல் சொல்ல சரிங்கன்னு தலையாட்டுறாங்க மாறி. குமாரு, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீ எங்கேயும் வெளியில போக வேண்டாம், வீட்லயே இருங்கிறாரு முத்துவேல். சரின்னு தலையாட்டுறாரு குமரவேல். கேஸை பத்தி எல்லாம் கவலைப்படாத, இந்த கேஸ்ல இருந்து உன்னை வெளியே கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஆ அப்படின்னு நம்பிக்கை இல்லாம சக்திவேல் பார்த்துட்டு இருக்க சரின்னு தலையாட்டுறாரு குமரவேல். குமாரு டீயை குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு மாறி சொல்ல டீயை குடிக்க ஆரம்பிக்கிறாரு குமரவேல். ஏங்க ராஜு விஷயத்தை பத்தி குமார் கிட்ட சொல்லிட்டீங்களா இல்லையா அப்படின்னு வடிவு தன்னோட காரியத்திலேயே கண்ணா இருக்காங்க. இல்ல சொல்லல அப்படின்னு அவர் சொல்ல, சொல்ல வேணாமாங்க அப்படின்னு வடிவு கேட்க குமார் என்னதுன்ற மாதிரி பாக்குறாரு.
ராஜிய நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வரலான்னு இருக்கோம் குமாரு அப்படின்னு வடிவு சொல்ல பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாரு குமரவேல். அப்படியே பெரியப்பாவை அப்பாவை அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு குமரவேல். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.